பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆமென். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே என்ற பாடலை ஒரு கவியை பாடுவோம். உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தவரே என்ற இந்த கவியை பாடி ஆண்டவர் நாமம் மகிமைப்படும்படியாய் கர்த்தருடைய வார்த்தைக்குள் நாம் கடந்து போவோம்.
வாரும் பரிசுத்த ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலமாய் இது எங்களோடு கூட இன்று பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மகிமை விளங்கின பண்டிகைக்கு பின்வரக்கூடிய இரண்டாம் ஞாயிறாகிய இன்று நாம் வாசித்து சிந்திக்கும்படி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருமறை பகுதி அது பரிசுத்த மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 துவங்கி 22 முடிய. மார்க்கு 2:18 துவங்கி 22 வசனங்கள் வரை எல்லாரும் அதை எடுத்து இணைந்து நாம் வாசிக்கலாம். யோவானுடைய சீடரும் பரிசேயருடைய சீடரும் உபவாசம் பண்ணி வந்தார்கள். அவர்கள் இயேசுவிடத்திலே வந்து, யோவானுடைய சீடரும் பரிசேயருடைய சீடர்களும் உபவாசிக்கிறார்களே, உம்முடைய சீடர் உபவாசிக்காமல் இருக்கிறது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையிலே மணவாளனுடைய தோழர் உபவாசிப்பார்களா? மணவாளன் தங்களுடனே இருக்கும் வரைக்கும் உபவாசிக்க மாட்டார்களே. மணவாளன் அவர்களை விட்டு விடுபடும் நாட்கள் வரும், அந்த நாட்களிலே உபவாசிப்பார்கள். ஒருவன் கோணி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடு இணைத்த புதிய துண்டு பழையதாய் அதிகமாய் கிழிக்கும், கீறலும் அதிகமாகும். ஒருவன் புது திராட்சரசத்தை பழந்துருத்திலே வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டுப்போம். புது ரசத்தை புது துருத்திகளை வார்த்து வைக்க வேண்டும் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, இந்த மகிமை விளங்குகிற பண்டிகைக்கு பின்வரும் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மையப்பொருள் கிறிஸ்துவின் மகிமை நம்மையும் நம்மை சுற்றி இருக்கிற அனைத்தையும் புதிதாக்கும். கிறிஸ்துவின் மகிமை நம்மையும் நம்மை சுற்றி இருக்கிற அனைத்தையும் புதிதாக்கும் என்பதுதான் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மையப்பொருள். Christ glory makes everything new. Christ glory makes everything new. எல்லாவற்றையும் ஆண்டவருடைய வல்லமை, அந்த மகிமை புதிதாக்கும்.
நம்முடைய கிறிஸ்தவ வட்டாரத்துல ஜெபம், வேதவசன வாசிப்பு, உபவாசம், இதை பற்றி நாம் அதிகமாய் சிந்திப்போம், பேசுவோம், அதை திருச்சபையிலே கடைபிடிப்போம். யாருக்கும் ஒரு தெரியாத ஒரு புரியாத காரியம் அல்ல. ஜெபமும் வேத வசனமும் தினமும் நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள். வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். It's mandatory. உபவாசம் என்பது ஒருவேளை பலகீனர்கள் சிலர் இருப்பாங்க, அவர்களுக்கு ஏற்றபடி உபவாசிப்பது நல்லது. அதை கட்டாயப்படுத்த முடியாது. நாம் அந்த உபவாசத்தை குறித்து தான் இன்றைக்கு பரிசேயருடைய சீடரும் யோவான் ஸ்நானகனின் சீடர்களும் போய் இயேசு கிறிஸ்துவிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு ஆண்டவர் எப்படி பதில் சொன்னார், அந்த பதிலின் கீழ் நமக்கு என்ன சத்தியத்தை அவர் உணர்த்தி காட்டுகிறார் என்பதுதான் இந்த நாளினுடைய செய்தியாய் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலே கேள்வி கேட்பது என்பது புரிந்து கொள்வதற்காய் கேட்டால் அது நல்லது. ஆனால் இந்த பரிசேயர்கள், வேதபாரகர்கள் மற்றவங்க எப்போதுமே புரிந்து கொள்வதற்காய் அல்ல, இயேசு கிறிஸ்துவை சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே கேள்வி கேட்பார்கள். ஆனாலும் அவர்கள் வாயை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடைப்பார் என்று நமக்கு தெரியும். ஆகவே இன்றும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே கேட்ட கேள்விக்கு அவர் என்ன மறுமொழி தருகிறார் என்பதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது கேள்வி கேட்ட கூட்டத்தினர். கேள்வி கேட்ட கூட்டத்தினர் ரெண்டு பேர், பரிசேயருடைய சீடரும் யோவான் ஸ்நானகனுடைய சீடர்களும். பரிசேயர்கள் எப்பவுமே குறை காண்பவர்கள். இயேசு கிறிஸ்து என்னதான் செஞ்சாலும் என்ன அற்புதம் செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு குறையை அவர்கள் காண்பார்கள். இப்படி செய்திருக்க கூடாது, அப்படி செய்திருக்க கூடாது என்று அவங்க சொல்லுவாங்க. அது இயற்கை. இப்போ பரிசேயருடைய சீடர்களும் யோவான் ஸ்நானகனின் சீடர்களும் சேர்ந்திருக்கிறார்கள். அவங்க இயேசு கிறிஸ்துட்ட போறாங்க. இந்த உபவாசம் என்பது யூத பாரம்பரியத்துல வழக்கமான ஒன்று, அவங்க கடைபிடிப்பாங்க. ஆனா சடங்காச்சாரமாய் கடைபிடிக்கிறவர்கள் நிறைய பேர். பழைய ஏற்பாட்டில் எதற்கு முக்கியத்துவம்? நியாயப்பிரமாணத்துக்கு முக்கியத்துவம், சட்டத்திற்கு முக்கியத்துவம், சடங்காச்சாரத்துக்கு முக்கியத்துவம். எப்பவுமே அதை நாங்க கவனமா இருப்போம் அப்படின்னு பரிசேயரும் வேதபாரகரும் சதுசேயரெல்லாம் சொல்லுவாங்க. அது அவங்களுடைய எல்லா வாழ்நாட்களிலும் அவங்க செய்யற காரியத்தை அவங்க கவனமா இருப்பாங்க, மற்றவங்களை பத்தி அக்கறை கொள்ள மாட்டாங்க. அது அவங்களுடைய செயல்பாடு. ஆனா அந்த உபவாசத்தை குறித்து இப்போ கேள்வி எழுக்க போற அந்த மக்கள் கூட்டம் உபவாசத்தினுடைய உண்மையான அர்த்தத்தை அறியாதவர்களாய் தான் அவங்க போய் அந்த உபவாசத்தை குறித்து கேள்வி எழுப்புகிறார்கள். அவங்க எப்பவுமே தன்னை முன்னிறுத்துகிறவர்கள். வாசிக்கலாம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். லூக்கா.
வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்.
வாரத்துல 2 தடவை உபவாசிக்கிறேன், அது ஆண்டவருக்கு தெரியாதா? எல்லாத்துலயும் தசமமா கொடுக்கிறேன், அது ஆண்டவருக்கு தெரியாதா? என்னுடைய ஜெபம் அப்படிதான். ஆண்டவருக்கே இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ற ஒரு கூட்டம் பரிசேயர்கள். தங்களுடைய பெருமை நிலைநாட்டுவதற்காய் அவங்க சொன்னாங்க. அதே போல் அவங்க எப்படி உபவாசிப்பாங்க? மத்தேயு 6:16. மத்தேயு எழுதின சுவிசேஷம்.
நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரைப் போல முகவாடலாயிராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாடப்பண்ணுகிறார்கள்.
தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். நாங்க உபவாசிக்கிறோம்னு எல்லாத்துக்கும் தெரியணுமா? அப்படி அவங்க உபவாசிக்கிறாங்க. இந்த கூட்டம் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துகிட்ட கேள்வி கேட்க வருகிறார்கள். ஆகவே உபவாசம் என்பது ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவில் இருக்கின்ற உறுதிப்பாடு. மனஸ்தாபத்திற்கு ஏதுவாய் நாம் உபவாசம் இருப்பதுதான் ஏற்ற உபவாசம். நாம் நம்முடைய உபவாசத்தை மேற்கொள்கிற போது, நம்முடைய உணவை உட்கொள்ளாமல் இருக்கும்போது நாம் ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுவதற்காய் ஜெபிக்க வேண்டும். அதுதான் உண்மையான உபவாசம். இன்வர்ட் சைன் ஆஃப் ஹியூமிலிட்டி. நம்மை தாழ்த்த வேண்டும். ஃபார் ரிக்ரெட் ஃபார் சின். நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காய், கர்த்தரோடு ஐக்கியப்படுவதற்காய் நாம் நம்மை தாழ்த்தி உபவாசிக்க வேண்டும். பெருமைக்காக அல்ல. நம்ம எப்போதுமே ரிப்பன்டன்ஸ், அந்த உபவாசத்திற்கும் மனம் திரும்புவதற்கும் தொடர்பு உண்டு. யோனா தீர்க்கதரிசன புத்தகத்துல அந்த யோனா தீர்க்கதரிசி முதல்ல மறுத்தாலும் பிறகு போய் அந்த நினிவே பட்டணத்துல பிரசங்கிக்கிறான். புற இன பட்டணம், ஆண்டவரை அறியாத பட்டணம் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்ட பிறகு எல்லாரும் உபவாசித்தார்கள். எல்லாரும் மனம் திரும்புவதற்கு ஏதுவான உபவாசத்தை மேற்கொண்டார்கள். எஸ்தர் தன்னுடைய சொந்த ஜனம் அழிய போகிறது என்ற செய்தி கேட்ட உடனேயே அவங்க உபவாசிக்கிறாங்க. இதெல்லாம் கர்த்தரோடு கூட ஐக்கியப்பட்டு தங்களை தாழ்த்தி தங்களை ஒடுக்கி சுயத்தை வெறுத்து ஆண்டவருடைய உறவில நிலைத்திருப்பதற்காய் செய்யப்படுகிற உபவாசம். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு உபவாசம். ஆனால் இவர்கள் அப்படி அல்ல.
தவறாய் செயல்பாடுகளை செய்கிறார்கள். தவறான கேள்வியை எழுப்புகிற ஒரு கூட்டமாய் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கேள்வி கேட்பதற்கு அவர்கள் ஏன் கேள்வி கேட்கிறார்கள்? கர்த்தரை அவர்கள் இயேசு கிறிஸ்துவை மட்டப்படுத்துவதற்காக, இயேசு கிறிஸ்துடைய செயல்பாடுகளை அவர்கள் இழிவுபடுத்துவதற்காக மாத்திரமே கேள்விகளை கேட்பார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய அன்பை ருசித்தவர்களாய், இன்றைக்கு வாசிக்க கேட்ட நிருப பகுதியில ஏக ஆத்துமாக்களாய், எல்லாரும் இணைந்தவர்களாய், எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற மக்களாய் வாழ்கிறோமா என்பதை நீங்களும் நானும் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய கேள்விகள் எப்படி இருக்கிறது புரிந்து கொள்வதற்காய், நம்முடைய விசுவாசத்துக்கு ஏதுவாய், விசுவாச வளர்ச்சிக்காய், ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுகிற உறவிலே உறுதிப்படுத்துவதற்காய் இருக்கிறதா? மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய செயல்பாடுகளில நாம் கேள்வி எழுப்புகிற போது அவரை கனவீனப்படுத்துவதாய் அது இருக்கிறதா? சற்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். மல்கியா 3ஆம் அதிகாரத்துல 13-14 வசனங்கள். மல்கியா 3:13-14.
நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகளின் கடினமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் உமக்கு விரோதமாக என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள். தேவனை சேவிப்பது விருதா? அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதினாலும் என்ன பிரயோஜனம்?
நான் துக்கித்து நடப்பதனால், மனம் கசந்து என்னை இருப்பதனால் என்ன பயன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அது ஆண்டவருடைய பார்வையில ஏற்புடையது அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே பரிசேயர்களுடைய அந்த கேள்வி அது அர்த்தமற்றதாய் இருக்கிறதை நாம் ஒவ்வொருவரும் உணர அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பதில் உரை. கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல பதில் சொல்றார். உபவாசத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிரானவர் அல்ல, அவரே உபவாசித்தார். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மத்தேயு 4:2,
அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசியுண்டாயிற்று.
40 நாட்கள் உபவாசம் இருந்தார், இரவும் பகலும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியத்தில சீடர்கள் ஒருமுறை வந்து அந்த சீடர்கள் ஒரு பிசாசை ஓட்ட முடியல, அந்த பிசாசை ஓட்ட முடியாமல் இருக்கிற செய்தி இயேசுவுக்கு வருகிறது. அப்ப இயேசு சொல்ற காரியம், உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் இவ்வகை பிசாசு போகாது. ஆகவே உபவாசம் முக்கியம், ஜெபமும் முக்கியம் என்பதை இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். ஆனால் அவர்கள் தவறான கேள்விக்கு ஏற்ற ஒரு பதிலை இங்கு ஆண்டவர் தருகின்றார். என்ன பதில் தருகிறார்? அங்க நாம வாசித்தோம், மீண்டும் இதை வாசிப்போம்.
அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் உபவாசிப்பார்களா?
19ஆம் வசனம்.
மணவாளன் தங்களுடனே இருக்கும் வரைக்கும் உபவாசிக்க மாட்டார்களே.
இதற்கான அர்த்தம் என்ன? மணவாளன் இருக்கிற போது உபவாசிக்க மாட்டாங்க. நமக்கு இந்த வசனத்தின் புரிந்து கொள்ளுதல் வேணுமானால் யூத முறைப்படியாக நடக்கக்கூடிய திருமணத்தை நாம் சற்று மனக்கண்களுக்கு முன்பாய் கொண்டு வர வேண்டும். யூத திருமணம் ஒரு வார காலம் கொண்டாட்டம், விருந்து எல்லாம் நடைபெறுமாம். மணவாளன் வருவார். மணவாட்டியை அவர் திருமணம் செய்து கொள்வதற்காக. நம்முடைய ஊர் வழக்கப்படி திருமணம் ஆன பின் ஒரு சில நாட்கள் இருப்பாங்க, அப்புறம் வெளியூர் கடந்து போயிடுவாங்க மணமக்கள். ஆனால் அங்கு அப்படி அல்ல. மணமக்கள் அந்த வீட்டிலே இருப்பாங்க. தினைக்கும் விருந்து நடைபெறும். எல்லா உற்றார் உறவினர்கள், நண்பங்க, அறிமுகமானவங்க எல்லாரும் வந்து அங்க மணமக்களை வாழ்த்துவார்கள். விருந்து தினமும் நடந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழல் தான் மணவாளன் இருக்கிற போது அந்த குடும்பத்தின் மக்கள், அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் விருந்து சாப்பிடுவாங்களே ஒழிய அப்போ யாரும் உபவாசிக்க மாட்டாங்க. நாம் ஒருமுறை 5 கன்னிகள் உவமையை சிந்தித்திருக்கின்றோம். 10 பேர் இருந்தாங்க, 5 பேர் அவங்க தயாரா வந்தாங்க. மணவாளன் இரவில் வந்தபோது அவங்க அறைக்குள் போனாங்க. அங்கு கதவு அடைக்கப்பட்டது, விருந்து நடந்தது, எல்லா நிகழ்வும் நடந்தது. ஆயத்தத்தோடு விழிப்போடு இருந்த மக்களுக்கு ஆசீர்வாதம். திருமண காரியங்களில மகிழ்ச்சி உண்டு, திருமண காரியங்களில எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதம் உண்டு. அப்போ யாரும் உபவாசிக்க மாட்டாங்க. அப்போ அந்த கொண்டாட்டங்கள் முடிந்த பிறகு எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போன பிறகு, மணமக்கள் சென்ற பிறகு அங்கு இருக்கிற மக்கள் உபவாசத்தின் வழக்கமாய் இருக்கிறவங்க உபவாசிப்பாங்க. இதை ஆண்டவர் எதற்கு ஒப்பிடுகிறார்? மணவாளன் இயேசு கிறிஸ்து, மணவாட்டி சபை, மணவாளனாக இயேசு கிறிஸ்து சீடர்களோடு கூட இருந்தார். பல அற்புதங்களை செய்தார், அடையாளங்களை செய்தார், பாடுகளை சந்தித்தார், அவர் மரித்தார், உயிரோடு எழுந்து சதா காலங்களிலும் அவர் பிதாவோடு வீற்றிருக்கிறார். கடந்து போய்விட்டார் பிதாவோடு. அவர் பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது, ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போது இரண்டாம் வருகைக்காய் மறுபடியும் ஆண்டவர் வருகிறார் என்பதற்காக அந்த சீடர்களும் மற்றவர்களும் உபவாசிப்பாங்க. அதுதான் இந்த 2 வசனங்களுக்கான அர்த்தமாய் இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அது 20ஆம் வசனத்துல மணவாளன் அவர்களை விட்டு 70 நாட்கள் வரும், அப்பொழுது அவர்கள் உபவாசிப்பார்கள்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காய் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து அவர் ஆண்டவரோடு கூட ஐக்கியமாய் அவர் மீண்டும் வருவதற்காய் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் வருவதற்காய், அவருடைய வருகையிலே நாமும் மீட்கப்படுவதற்காய், ஜனங்களும் மீட்கப்படுவதற்காய் நாம் உபவாசிப்பது அவசியம். அப்போது என்னுடைய சீடர்களும் உபவாசிப்பாங்க என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாய் நமக்கு எடுத்து காட்டுகிறவராக இருக்கின்றார். வெளிப்படுத்தல்ல 19ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்துல ஒரு குறிப்பு உள்ளது. வெளிப்படுத்தல் 19:7.
நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்தக்கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்லக் கேட்டேன்.
சொல்ல கேட்டேன். ஆண்டுடைய வருகையில இந்த உலகத்துல எப்படி நாம் திருப்பந்தியில பங்கு பெறுகிறோமோ அப்படியாய் பாவங்களை நமக்கு மன்னிக்கிறாரோ அவருடைய வருகையிலே மகா மகிமையான விருந்து ஆயத்தப்படுத்தப்படும். அப்பொழுது மணவாட்டியாகிய நீங்களும் நானும் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்கொள்ள வேண்டும். ஆகவே நாம் அந்த நாளுக்காய் உபவாசிக்க வேண்டும். என்னுடைய சீடர்கள் அப்படி உபவாசிப்பாங்க, நீ குறை சொல்ல முடியாது என்பதை இந்த இடத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பதிலாய் சொல்லுகின்றார். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, ஏசாயா 62:5.
வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவதுபோல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின்மேல் மகிழ்ச்சியாயிருப்பதுபோல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார்.
எல்லா காலங்களிலும் மகிழ்ச்சி உண்டு. ஆயத்தப்பட நாம் அழைக்கப்படுகின்றோம். கேள்வி கேட்ட கூட்டத்தினர் பதில் தந்த இயேசு கிறிஸ்து பதிலில் அடங்கிய உண்மைகள் என்ன என்று சொல்லி நாம் இன்னும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பரிசேயர்கள் ஒரு பக்கமாய் கேள்வி கேட்டாங்க தவறான நோக்கத்தோடு. இயேசு கிறிஸ்து தெளிவாய் பதில் கொடுத்தார். ஆகவே அந்த உபவாசம் என்பது என்ன, எப்படி உபவாசிக்க வேண்டும், எந்த நாள் உபவாசத்துக்கு ஏற்றது, அதற்கு ஏற்ற உடல் தகுதி இருக்கிறவர்கள் அதுக்கேற்ற உபவாசிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கின்றார். ஆகவே மத்தேயு 6ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்கள் சொல்லுகிறது.
நீங்கள் உபவாசிக்கும்போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு.
வாசிங்க.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார்.
உபவாசித்தோம்னா ஆண்டுடைய பிள்ளைகளை உபவாசம்னா இப்படிதான் இருக்கும். ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியணும் நாம் உபவாசிக்கிறோங்கிறது. அதை விளம்பரம் செய்து கொண்டு உபவாசிப்பது ஏற்புடையது அல்ல. அடுத்ததாய் உபவாசம் எப்படி இருக்கணும்? ஏசாயா 58:7.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துறந்துள்ள சிறுமையானவர்களை வீடு சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒதுக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
அதுதான் உபவாசம். ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு முறை உறுதிப்படுத்துவதுதான் விசுவாசம். அது மாத்திரமல்ல, மற்றவங்க யாரெல்லாம் துன்பப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்வதுதான் உண்மையான உபவாசம். அதை நாம் மேற்கொள்ளணும். பரிசேயர்கள் அப்படி அல்ல, அவங்க பெருமைக்காய் உபவாசிக்கிறாங்க. அந்த அடிப்படையில கேள்வி கேட்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நீங்களும் நானும் எப்படி உபவாசிக்கணும்? அவருக்கு ஏற்ற உபவாசத்தை நாம உபவாசிக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகின்றார். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு அதுதான். என்னுடைய பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்டோமே, பழைய ஏற்பாட்டின் பகுதியில உபாகமம் 18ஆம் அதிகாரத்துல நாம் வாசித்தோமே, அதை மீண்டுமாய் நாம் திருப்பிக் கொள்வோம். உபாகமம் 18ஆம் அதிகாரத்துல உன்னில் தேவனாகிய கர்த்தர் உன் அந்த வசனத்தை வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசி உனக்காக உன் நடுவே உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார்.
18.
அவருக்கு செவி கொடு.
அவருக்கு செவி கொடுப்பாயாக. ஆகவே கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு நாம செவி கொடுக்கிற உபவாசம் நமக்கு தேவை. அப்பதான் நாம் புதிதாக்கப்படுவோம். இன்றைக்கு சுவிசேஷ பகுதியை வாசித்தோமே, அப்போ கல்யாணம் நடந்தது, இயேசுவின் தாயும் அங்க இருந்தார்கள், இயேசுவும் அழைக்கப்பட்டிருந்தார். திராட்சரசம் குறைபட்டது, தாயாருக்கு அந்த செய்தி போகிறது. அவங்க இயேசுட்ட பேசுறாங்க. அவர் சொல்லுகிற காரியம், என் வேளை இன்னும் வரவில்லை. அப்பதான் அவங்க வேலைக்காரர் சொல்றாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்க. தண்ணீர் கொண்டு ஊத்த சொன்னாரு, ஊத்துனாங்க. உடனே கொண்டு போக சொல்லிட்டாரு. யாரும் அங்க மறுமொழி கேட்கவே இல்லை. எங்களுக்கு தேவை திராட்சை ரசம், தண்ணீரை ஊத்த சொன்னீங்க, யாரும் கேட்கல. சர்வ் பண்றவங்க எல்லாம் அதை பார்க்கறாங்க, அதை ருசித்து பார்க்கறாங்க, வித்தியாசமா இருக்கு. அப்பதான் கேட்கிறாங்க, அந்த வீட்டை ஓனரை மணவாளனை பார்த்து, ஏன்பா நல்ல ரசத்தை முதல்ல கொடுப்பாங்க, ஆனா நீ கடைசியில கொடுக்குறீ, என்ன விஷயம் கேட்டா, ஆனா அங்க இருக்கிறவங்க யாரும் அது தெரியாது. புதிதாக்கப்படுகிறது. இன்றைக்கு கிறிஸ்துவின் மகிமை உங்களையும் நம்மை சுற்றி இருக்க எல்லாவற்றையும் புதிதாக்குகிறது. பழமை எல்லாம் ஒழிந்து போகிறது. பழைய துண்டை புதிய துண்டோடு இணைக்க முடியாது, பழைய ரசத்தையும் புதிய ரசத்தையும் இணைக்க முடியாது. கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த ஆண்டிலே புதிதாக்க விரும்புகிறார், மறுரூபப்படுத்த விரும்புகிறார், ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எப்பொழுது? அவர் சொல்வதற்கு கீழ்ப்படுகிற போது. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நான் செஞ்சோம்னா நாம புதிதாக்கப்படுவோம். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா காரியங்களும் புதிதாக்கப்படும். ருசித்து பார்த்தவங்க, அந்த ரசத்தை ருசித்து பார்த்தவங்க சொன்னாங்க, எப்படி அதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகள். It's an outstanding miracle என்று சொல்லி நாம சிந்திக்கிறோம். அது நம்மால முடியாது, அது தேவனால மாத்திரம் கூடும். புதிதாக்கப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் நமக்கு முன்பாய் வைக்கிறார். எப்பொழுது நாம் கீழ்ப்படிந்தால் புதிதாக்கப்படுவோம் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆகவேதான் இந்த ஆண்டவரிடத்துல கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் கொடுத்த பதில் இருக்கிற அடங்கிய உண்மைகள் இதுதான். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் உண்மையான உபவாசம் என்ன என்பதை அறிந்தவர்களாய் அதை கடைபிடிக்கிற போது நமக்கு ஆசீர்வாதம் உண்டு, சபைக்கு ஆசீர்வாதம் உண்டு, சமுதாயத்திற்கு ஆசீர்வாதம் உண்டு, நம்முடைய தேசம் அது வளம் பெறும் என்பதில் சந்தேகம் கிடையாது. கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, இதை ஏற்றுக்கொண்டவர்களாக நம்ம அர்ப்பணித்து நம்மால் இயன்றவர்கள் அதற்கு ஏற்றபடியாய் ஜெபத்தோடு உபவாசத்தோடு காத்திருக்கிற போது ஆண்டவர் நம்மை புதிதாக்குகிறார், சாட்சியாய் நிறுத்துவார். இந்த உலகத்துல மற்றவர்கள் நம்மை பார்க்கும்படி எப்படி அந்த ரசம் எப்படி வந்தது என்று கேட்டார்களோ அதே போல் நம்மை பார்க்கும்போது இவர்கள் எப்படி இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் முகங்கள் எப்படி பிரகாசமாய் இருக்கிறது என்பதை அவர்கள் கேட்டு கர்த்தருடைய அன்பை ருசிக்கும் காலம் வரும். எல்லா இடங்களிலும் எல்லாரும் ஆண்டவரை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. ஆண்டவருடைய வருகை சமீபம், ஆண்டவருடைய வருகை சமீபம். அதற்கான அடையாளங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறது. ஆயத்தப்படுவோம். நாம பிரகாசிப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். புதிதாக்கப்படுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே இந்த அனுபவத்தில் நம்மை வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.